மதுரையில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் மக்கள் நீதி மய்யம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய திரைக்கலைஞர் kamal haasan அவர்கள் தமிழ்நாட்டின் இருபெரும் தலைவர்களான முன்னாள் முதல்வர்கள் கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா இல்லாத அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக என இரு கட்சிகளையுமே எதிர்த்து தனித்து களமிறங்கினார். அந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி இரண்டு புள்ளி அறுபத்தி இரண்டு சதவிகித வாக்குகள் பெற்றது. கட்சியின் தலைவர் kamal haasan கோவை தெற்கு தொகுதியில் வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசனிடம் தோற்றார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வாக்கு சேகரித்த kamal haasan அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் ஒப்பந்தத்துடன் திமுக கூட்டணியில் சேர்ந்தார். இந்த நிலையில் ராஜ்யசபாவில் தமிழக எம்பிக்கள் ஆறு பேரின் பதவிக்காலம் நேற்றோடு முடிவடைந்த நிலையில திமுக ஆதரவில் சமீபத்தில் ராஜ்யசபாவில் எம்பியாக தமிழில் பதவியேற்றார் kamal haasan. அதைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, ஒடிசா முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் கமல்ஹாசனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. திரைத்துறையில் தன்னுடைய நீண்டகால நண்பரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நேரில் பார்த்து கூட சமீபத்தில் kamal haasan அவர்கள் வாழ்த்து பெற்றார். ரெண்டு பேருமே அது சம்பந்தப்பட்ட புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில் அவருடைய மகளும் திரைக்கலைஞருமான ஸ்ருதிஹாசன் தன்னுடைய அப்பா kamal haasan அவர்களுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமாக தன்னுடைய சோசியல் மீடியாவில் அவங்க போட்டிருக்கக்கூடிய போட்டோவில் அவங்க என்ன கேப்ஷன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, துணிச்சலான புதிய உலகத்தை நோக்கிய உங்களின் பயணத்தை இன்றைய நாள் குறிக்கிறது. இன்று ராஜ்யசபாவில் வலிமையுடனும் உற்சாகத்துடனும் அவையில் எதிரொலிக்கும் வகையில் உங்களுக்கே உரித்த அந்த குரலில் நீங்கள் சத்திய பிரமாணம் செய்ததை பார்த்தது என்றென்றும் என் மனதில் பதிந்த ஒரு தருணம். எப்போதும் போல நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கவும் நீங்கள் அடைய விரும்பும் அனைத்தையும் அடையவும் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலாக தன்னுடைய அப்பா கமல்ஹாசனுக்கு வாழ்த்து சொல்லி அவங்க அந்த ஃபோட்டோவை பதிவிட்டிருக்காங்க.